வணக்கம் நண்பர்களே, நான் இப்படி சொல்லி ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன். விதை விதைத்தவன் தூங்கினாலும் விதைகள் தூங்குவதில்லை என்பது போல, இரவில் தூங்கி காலையில் எழுந்து ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுதே காலை வணக்கம் என்று நாம் சொல்லுவது வழக்கம். அந்த வணக்கத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இப்ப நாமளே எடுத்துக்கலாம். நாம வந்து இன்னொருத்தரை பார்க்கும் பொழுது இரு கையும் கூப்பி காலை வணக்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா நம்மளுக்கு எதிர்த்தாப்புல வாரவங்களை பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து வலது கையை வச்சு இடது பக்கம் தொட்டு தலை குனிந்து வணங்குவார். ஆனா நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயே இன்னொருத்தன் இடையில ஒருத்தன் பார்த்துட்டு சொல்லுவான், இந்த ஆளு பார்த்தா ரெண்டு கையும் கூப்பி வணங்குதாரு, அவன் பார்த்தா தனக்கு நெஞ்சு வலிக்கிறது போல சொல்லுதானே, இது என்ன வணக்கத்தில் இது என்ன நியாயம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு வணக்கத்தில் வந்து எவ்வளவு அர்த்தம் இருக்கிறது என்பது பார்த்தால், அந்த இருகையும் கூப்பி நாம் இன்னொருத்தரை பார்த்து வணங்குகிறோம் என்றால், இரவில் தூங்கி காலையில் எழுப்பி இந்த இடத்தில் உன்னை பார்த்து நான் வணக்கம் சொல்வதற்கு எனக்கு கொடுத்த உயிரைக்கு நன்றி என்று இறைவன் எனக்கு எதிரே வந்தது போல் அவன் இருகையும் கூப்பி வணங்குகிறான். ஆனால் அவன் எதிரே வாரவன் வந்து தன்னுடைய இதயத்தை தொட்டு வணங்குகிறான் என்றால், அந்த இதய துடிப்பை எனக்கு இரவில் தூங்கி காலையில் நீ தந்த இறைவா உனக்கு நன்றி என்று அவன் தலைகுனிந்து வணங்குகிறான். ஒரு வணக்கத்தில் இவ்வளவு அர்த்தம் இருக்கு என்பதை ஒரு புத்தகத்தினுடைய வாசிப்பின் மூலம் நான் தெரிந்து கொண்டேன் நண்பர்களே. ஆனால் ஒரு புத்தக வாசிப்பு எங்கே நம்மளை கொண்டுட்டு போகும் என்பது அந்த புத்தகம் வாசிக்கும் பொழுதுதான் தெரியும். ஒரே இடத்தில் இருக்கலாம், ஆனால் நம்ம இந்த உலகத்தையே சுத்தி வருவதற்கு ஒரு புத்தகம் போதும். அந்த புத்தகம் வந்து நம் வாழ்க்கையை வந்து எவ்வளவு தூரம் திசை திருப்பும் என்பது, நம்மளை எவ்வளவு தூரம் வாழ வைக்கும் என்பது அந்த புத்தகத்தை வாசிக்க வாசிக்கத்தான் நம்மளுக்கு தெரியும். சரி, அந்த புத்தகம் வந்து எவ்வளவு வாசம் உள்ள புத்தகம் என்று நாம் தெரிந்து கொள்வோமா? நம் தாயினுடைய புடவையை அவ நம் தாய் அவிழ்த்து ஒரு இடத்தில் அழுக்கு புடவை என்று போடும் பொழுது நாம் அந்த இடத்தை கிராஸ் பண்ணையில ஒரு வாசம் வரும் அந்த புடவையிலிருந்து. அந்த வாசம் எத்தனை பேர் அதை தெரிஞ்சிருக்காங்க, அந்த வாசத்தை எத்தனை பேர் அனுபவிச்சிருக்காங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் அந்த வாசத்தை நான் அனுபவிச்சிருக்கிறேன், சரிங்களா? ஆனால் அந்த வாசம் எவ்வளவு மேலோங்கிய வாசம் என்பதை நாம் அதை அனுபவிக்கும் பொழுது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும்.
ஆனால் அந்த ஒரு புத்தகம் ஒரு புதிதாக ஒரு கடையிலிருந்து வாங்கி வந்து அந்த புத்தகத்தை பிரிச்சு நீங்க இரண்டாக நீங்க திருப்பும் பொழுது பா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாசம் வரும். அந்த வாசமும் நம் தாயின் உடுத்தி போட்ட புடவையின் வாசமும் ஒன்றாக இருக்கும் தோழர்களே. இந்த வாசிப்பு தான் நம்மளை எங்கேயோ கொண்டுட்டு போகும். சரி, நம்ம கதைக்குள்ள போவோம், வாருங்கள். கொஞ்ச நேரம் நம்மளுடைய இதயத்துக்கு நல்ல ஒரு உற்சாகமான ஒரு பூஸ்ட் குடிப்போம். நம் மூளைக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பாக நம்ம வெடி வெடிப்பது போல் கொஞ்சம் அந்த மூளையை கொஞ்சம் சுறுசுறுப்பாக வைக்கலாம். சரியா? ஆனா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மீன்கள் பல மீன்கள் நம்மளுக்கு தெரியும். சாப்பிட்றவங்களுக்கு மீன்களுடைய வகைகள் தெரியும், சாப்பிடாதவங்களுக்கு இது மீன் என்றுதான் தெரியும். இது என்ன மீன் என்பது தெரியுமா தெரியாதாங்கிறது அது படித்தால் தெரியும், படிக்கலை என்றால் அது தெரியாது. சரி, எத்தனையோ மீன்கள் கடல்கள்ல வாழுது, குளத்துகள்ல வாழுது. ஆனால் கடல்ல வாழக்கூடிய மீன் வந்து இறால் மீன் போல வந்து மற்ற மீன்கள் வந்து எவ்வளவு சந்தோஷமாக இருக்கு, இறால் மீன் எவ்வளவு மன வருத்தத்துல வாழுது என்பதைத்தான் நாம் இப்ப இந்த கதைக்குள் நாம போய் பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பார்த்தா, எல்லா மீன்களும் ரொம்ப ஹாப்பியா தன்னுடைய சிறகுகளை அப்படி மீனுடைய துடுப்பை வீசி வீசி அந்த கடலுக்குள் செல்வதை பார்க்கும் இந்த இறால் மீன் வந்து. இறால் மீனுடைய கஷ்டம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு பட்டுப்பூச்சியை போல் சுருங்கி கொண்டுதான் ஒரு கண்ணாடி கூட்டுக்குள் அது வளரும். ஏனென்றால் அந்த அதனுடைய பிறவியே அதுதான். அந்த கண்ணாடி கூட்டுக்குள் வளர்வதனால் அந்த கூடு எவ்வளவு பெருசோ அந்த அளவுதான் அந்த இறால் மீன் வளருது. ஆனால் இறால் மீன் நினைக்குது, இந்த மற்ற மீன்களை மாதிரி நாமளும் வந்து சந்தோஷமாக தன்னுடைய துடுப்பை தண்ணிக்குள் அப்படி நீந்தி நீந்தி போனால் நாம் எப்படி இருக்கும், நம்மளுடைய சந்தோஷம் எப்படி இருக்கும், நம்மளுடைய உற்சாகம் எப்படி இருக்கும் என்று அந்த இறால் மீன் நினைக்கும். ஆனால் இவர்களைப் போல் நாம் வளரணும் என்றால் நாம் என்ன செய்வது என்று தன்னுடைய மூளையை கொஞ்சம் கொடைஞ்சு பார்க்கும், கொஞ்சம் சிந்திக்குது. ஒரு மீன் வந்து இவ்வளவு சிந்திக்குது அப்படிங்கிறத அந்த புத்தகம் படிக்கும் பொழுதுதான் நண்பர்களே நம்மளுக்கு தெரிகிறது. சரி, அந்த மீன் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தா, கொஞ்சம் கடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த பாறையில் போய் அப்படி முட்டி முட்டி மோதுது. ஏன்னா நம்ம சின்ன வயசுல வந்து பார்க்கலாம், ஆஹ் நம்ம அப்பா கூட முட்டு முட்டு காளை முட்டு முட்டு காளை அப்படின்னு எல்லாம் நம்ம விளையாண்டுருப்போம். ஆனால் அந்த முட்டு முட்டு காலை விளையாடும் பொழுது கொஞ்சம் அப்பாவோ இல்லை நாமவோ ஓங்கி அப்பா மண்டையில இடிச்சுட்டு அப்பாவுக்கு வலிச்சாலும் வலிக்காதது போல காட்டுவார்.
ஆனால் அப்பா நம்ம மேல கொஞ்சம் சட்டுன்னு இடிச்சிட்டாங்கன்னா, நம்மளுக்கு வலிச்சிருச்சுன்னா நாம அழுவோம். நம்ம அழுவதாத பார்த்துட்டு அப்பாவுடைய இதயமே அப்படி வந்து பனிக்கட்டி போல் உருகும், பிள்ளையை இடிச்சிட்டோமேன்னு சொல்லி. ஆனால் அதை விட ஒரு படி மேல இந்த மீன் என்ன பண்ணுதுன்னா, கடலுக்குள்ள இருக்கக்கூடிய பாறையில் போய் அப்படியே தன்னை வந்து அப்படியே மோதி மோதி உடைக்கும் அந்த கண்ணாடி கூடை. அப்படி அந்த கண்ணாடி கூடை உடைக்கும் பொழுது பார்க்கும் பொழுது அந்த கண்ணாடி கூடு சற்று உடைஞ்சு போயிடும். உடைஞ்சு போகும். கொஞ்ச நாள் வந்து தன்னுடைய நீச்சல் வந்து அப்படி இதுக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரும், அந்த மீனுக்கு மறுபடியும் அந்த கண்ணாடி கூடு மறுபடியும் அதை சுத்தி அப்படி ஒரு வலை போட்டது போல மாட்டிக்கிடும். அப்போ அது அது அப்படியே மறுபடியும் அது உருவாகி உருவாகி அப்படியே வருது. அப்புறம் ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு தன்னுடைய ஓடை மறுபடியும் உடைக்கும். இப்படி வந்து பல முறை வந்து அது உடைச்சு உடைச்சு அந்த தன்னுடைய பட்டுப்பூச்சியில் இருக்கக்கூடிய பட்டுப்புழுவுக்கு எவ்வளவு சுருக்கம் இருக்குதோ அந்த அளவுக்கு சுருங்கிற சுருங்கி வாழ் வாழக்கூடாது. ஆனால் பட்டுப்பூச்சிக்கு அவ்வளவு சுருங்கி இருந்தாலும் அதுக்கு வந்து பவர் அதிகம். ஆனால் நம்மளுடைய இறால் மீன் இவ்வளவு தூரம் தன்னுடைய வளர்ச்சியை மேலோங்க செய்யும் பொழுது, ஏன்னா தன்னுடைய வளர்ச்சி எவ்வளவு நீளமாக வரணும், எவ்வளவு அழகாக நாம வந்து பிறருடைய கண்ணுக்கு தெரியணும் என்று ஒரு இறால் மீன் வந்து நினைக்கும் போது, இறால் மீனே இந்த அளவுக்கு நினைக்கும் பொழுது, தன்னுடைய வளர்ச்சி உயரம் என்று நினைக்கும் பொழுது, மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் ஏன் வளரக்கூடாது நண்பர்களே? ஏன் புத்தகம் வாசிக்க கூடாது? வாசிப்போம், வாசிப்போம், வாசித்து கொண்டே நம்மளுடைய பயணங்களை தொடருவோம். கதை என்னுடையது, புரிதல் உங்களுடையது. சந்திப்போம். நன்றி.